அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனதருமை மாணவ கண்மணிகளுக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை சிந்திப்போம். இன்றைக்கி மகாத்மா காந்தியோட நினைவு நாள்னால அவர் சொன்ன ஒரு பொன்மொழி, அவர் சொன்ன ஒரு வார்த்தையை பற்றி யோசிப்போம். செய் அல்லது செத்து மடி. செய் அல்லது செத்து மடி. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, டூ ஆர் டை. இங்கிலீஷில் சொல்லுவாங்க டூ ஆர் டை. செய்ய இல்லாட்டி செத்துப்போ அப்படின்னு. அது செத்துப்போ அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே நீ என்ன செய்யணும், செய்யணும், முயற்சி பண்ணணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு திருவள்ளுவர் சொல்கிறாரா இல்லையா? அப்போ முயற்சி எந்த ஒரு விஷயத்தையும் நீ பண்ணுனேனாத்தான் அதில் உன்னால் வெற்றி காண முடியும். மகாத்மா காந்தி அதான் சொல்கிறாரு, டூ ஆர் டை, செய்ய. விடுதலை போராட்டத்தில் மகாத்மா காந்தி சொன்ன இந்த ஒரு வார்த்தை செய் அப்படின்னு. நீ இன்னைக்கு ஆசிரியர் சொல்கிறதா இருக்கட்டும், பெற்றவங்க சொல்கிறதா இருக்கட்டும், நீ எல்லாத்தையும் கேட்ப. டேய் இன்னைக்கு இதை செஞ்சிடறா, இன்னைக்கு இதை படிச்சிரு, இன்னைக்கு படித்து முடிச்சிரு அப்படின்னு சொல்லி ஹோம்ஒர்க் கொடுத்ததாகட்டும், கிளாஸில் நடக்கிறதாகட்டும், வீட்டில் அப்பா அம்மா ஒவ்வொரு காரியத்துலேயுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ எல்லாம் செய்வ, எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன செய்வ, நல்லா தலையை தலையை ஆட்டுவ, செஞ்சிருப்பா செஞ்சிரு. ஆனால் அதுக்கு முயற்சி கூட எடுக்க மாட்டே. ஆனால் இன்றைய நாளில் என்னென்னா, நீ அதற்கு முயற்சி எடுக்கணும். டூ ஆர் டை அல்ல, செய் அல்லது செத்து மடி அல்ல, செய்வதற்கு முயற்சி செய். இன்னைக்கு நீ எந்த வார்த்தை இன்னைக்கு டீச்சர் சொல்கிற ஒரு செயலாக இருக்கட்டும், வீட்டில் அப்பா அம்மா சொல்கிற ஒரு செயலாக இருக்கட்டும், அந்த செயலை செய்கிறதுக்கு நீ முயற்சி எடுத்தீங்கன்னாவே இன்னைக்கு இல்லாட்டி ஃபியூச்சரில் உனக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி ஒரு சிந்தனை உனக்குள்ளே வரணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், அது செய்கிறவங்களாக இருக்கணும், முயற்சி பண்ணுறவங்களா இருக்கணும், வாழ்க்கையில் வெற்றி பெறுறவங்களாக இருக்கணும். அப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் சிந்திச்சோம்னா இந்த நாள் மாத்திரமில்லை, எல்லா நாளுமே நமக்கு இனிய நாளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.